அன்பார்ந்த கும்பராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த கும்பராசி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படிதான் வந்து பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் பல பல வீடியோக்கள் வந்து உங்க பல கணிப்புகள், பல வீடியோக்கள், இப்போ நல்ல நேரம், ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக கண்டினியூஸாக நம்ம வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பாருங்க. ஸோ சந்திரன் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ள வந்து நிலவரனால உங்களுக்கு வந்து மன வலிமை வந்து உண்டாகும். ஸோ நார்மலாக ம தைரியம், மன தைரியம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மன தைரியம் வந்து உண்டாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இந்த மாதம் வந்து அமையுங்க. ஸோ அதுதான் வந்து சந்திரன் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால. அப்புறம் சுக்கிரன் ராகு சந்திப்பு இருக்கிறதுனால மன உணர் உணர்ச்சி ப உணர்ச்சிகரமாக சில விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ என்ன சொல்றது, ஒரு சில விஷயத்துல என்னடா அவசரப்பட்டு பண்ணிட்டோமே, கொஞ்சம் நிதானமா நிதானமா இருந்திருக்கலாமே அப்படின்னு வந்து ஒரு சில விஷயத்துல வந்து ப ப- அது மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு ஒரு செயலை செய்யும் போது டக்கு டக்குன்னு எதுவுமே யோசிக்காம யோசிக்காம டக்குன்னு செஞ்சு விட்ருவீங்க. அது நம்மளுக்கு அதுவே வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து அதுவே வந்து பிரச்சனையா வந்து வரும். ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன கவனம் தேவை, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ மற்றபடி இந்த மாதம் இந்த வேலை செய்கிறவங்களுக்கு, தொழில் ப தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸோ நல்ல நேரம் இந்த வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு, ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக வந்து தொழில் தொடங்கலாம். ஸோ அதுக்கான நேரம் நல்ல நேரம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக வந்து அமைஞ்சிருக்குங்க உங்கள் ராசிக்குள்ள. ஸோ திடீர்னு வந்து பதவி உயர்வு வந்து ஏற்படலாம். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து திடீர்னு பதவி உயர்வு வந்து ஏற்படலாம். உங்களுக்கு சில பொறுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து தேடி வரலாம். ஸோ உங்கள் மேலதிகாரி மூலியமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பாஸ் மூலியமாக இருக்கட்டும், புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். பதவி உயர்வுனால உங்களுக்கு வந்து இந்த ஆதாயம் வந்து நிறையா இருக்குது. ஸோ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு பட்ஜெட், அதாவது நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேவிங்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாளாக வந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க. என்னடா இது ஒரு தொகைன்னு வந்து ஒரு சேவிங்ஸ் நம்மளால எடுத்து வைக்க முடியலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீண்ட நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக வந்து தொடங்கலாம். அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ நேரமும் நல்ல நேரமாக தான் இருக்குது. ஸோ தாராளமாக வந்து புதிய தொழில் தொடங்கலாம். இல்லை புதிய பிரான்ச்சஸ் வந்து ஏதாவது வந்து ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களோட தொழிலே வந்து இன்னும் புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் லான்ச் பண்ணலாம். ஸோ அதனால நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து லாபம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு லாபம் லாபம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சா தாராளமாக பண்ணலாம். இந்த பார்ட்னர்ஷிப் பண்ணி சில பேர் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பண்ணுவீங்க.
அந்த பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ பார்ட்னர்ஷிப் பண்ணும்போது மட்டும் தான் கொஞ்சம் கவனமாக வந்து ச கையாளுங்க. நீங்கள் பார்ட்னர்ஷிப் டீல் போடுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்துட்டு உங்கள் தலையிலே கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ நண்பன் மூலியமாக நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் போகிறீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ஏ மச்சான் நீ கட்டுறா நான் அடுத்த மாதம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஸோ அது மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே உன் தலையில கட்டி நீயே பார்த்துக்கடா, பேருக்கு மட்டும் பார்ட்னர்ஷிப் நான் வந்துடுறேன் நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி இருப்பான். இல்லை நான் வந்து அமௌண்ட்டில் லேட்டாக தரேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பான். இல்லை அந்த பார்ட்னர்ஷிப் யூஸ் பண்ணி அவன் ஏதாவது தனியாக சேல் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, கவனமாக வந்து பார்த்துங்க. மற்றபடி இந்த தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான நாளாக வந்து ஒரு சொல்கிறேன். ஸோ அது மட்டும் ஒரு மூணு டேட் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மூணு டேட்டில் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் பர்சனல் ஜாதகம், நான் வந்து பொதுவான ஒரு மூணு டேட்லாம் நான் சொல்ல போகிறேன். உங்கள் பர்சனல் ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது. ஸோ இந்த மூணு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாம் தேதி ஒம்பது, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது. ஸோ இந்த நாலு தேதி வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும், தொழில் விஷயத்தில் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இதில் வந்து இந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து இந்த பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ உங்கள் தொழிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதில் கண்டிப்பாக லாபம் தான் வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு வந்து உங்களோட உழைப்புக்கும் எல்லாத்துக்குமே ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஸோ அதனால வந்து இந்த மாதம் உங்களோட நிதி நிதி நிலைமை வந்து கண்டிப்பாக வந்து உயர்வாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஸ்டார்டிங் சொன்னேன், சேவிங்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து ஸ்டார்டிங்கே சொன்னது ஒரு விஷயம் வந்து அதுக்காக தான். கண்டிப்பாக வந்து ஒரு நிதி நிலைமை இந்த மாதம் உயர்ந்தே தீரும், உயர் உயரும். ஸோ பழைய கடன்கள் ஏதாவது பழைய பழைய கடன்கள் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை அடைப்பு அடைப்பீங்க. இல்லை பழைய கடன்கள் ஏதாவது நீ வெளியே கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ சில பேர் வந்து இந்த இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த பணம் வெளியே கொடுக்குறது, இது மாதிரி வட்டி கொடுக்குற மாதிரி பிஸ்னஸ் ஏதாவது சில பேர் பண்ணலாம். ஸோ அப்படி அவங்க வெளியே கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதம் ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒன்று அசல் வந்து சேரும், அப்படி இல்லைன்னா வட்டியாக வந்து சேரும், ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கொடுத்தது கொடுத்ததுக்கான பணத்துக்கான தீர்வு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பணப்புழக்கம் உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து அமை அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பதினஞ்சு இருபத்தி ஒன்று, ஸோ பதினொன்று பதினஞ்சு இருபத்தி ஒன்று இந்த மூணு நாளில் குறிப்பிட்டா குறிப்பிட்டு பார்க்கணும்னா இந்த மூணு நாளில் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணு நாளில் வந்து பணத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கையில் எடுப்பீங்க. கண்டிப்பாக வந்து அதிகமாக ஒரு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பணத்தை வந்து கையில் தொட்டு நினச்சி பார்ப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு மூலியமா ஏதோ ஒரு மூலியமா இந்த அந்த மூணு நாள் வந்து பணப்புழக்கம் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் அதிகமாக இருக்கும். ஸோ இது வேணுமா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கூட நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மூணு நாளில் நீங்கள் வந்து பணப்புழக்கம் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ மற்றபடி இந்த ஜாத இந்த காதல், இந்த திருமணம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காதல், அதாவது நீங்க வந்து காதல் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நம்பிக்கை வந்து ந- நம்பகத்தன்மை வந்து ஏற்படுத்துங்க. ஸோ உங்க அது ஆணா இருக்கட்டும் இல்லை பொண்ணா இருக்கட்டும். ஸோ நீங்க வந்து காதலில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம், அடுத்து எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அதனால உங்க காதலில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ திருமணம் வந்து நீங்க வந்து ஏதாவது யோசிச்சு அஹ் திருமணத்துக்கு வர வரன்னு பார்க்குறீங்க, ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, அடுத்த ஸ்டெப்பு நான் வந்து மூவ் பண்ணணும், திருமணத்துக்காக மூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா தாராளமாக வந்து மூவ் பண்ணலாம். ஆகஸ்ட் பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு இந்த மூணு டேட்டில் வந்து உங்களுக்கு திருமண யோகத்துக்கான நான் இது மூணு நாள் வந்து உங்களுக்கு அமைதுங்க. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மற்றபடி குடும்பத்தில் வந்து சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. ஸோ இதனால் வரைக்கும் சில கஷ்டங்கள் இருந்திருக்கும். க- கஷ்டங்கள் இருந்து தாண்டி இந்த மாதம் உங்களுக்கு வந்து சில பாசிட்டிவான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வந்து நிலவும். ஸோ அதால் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்துட்டு உங்கள் பெரியவங்கள், அதாவது உங்கள் தாத்தாவாக இருக்கட்டும் இல்லை அப்பாவாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி உங்கள் குடும்பத்திலிருந்து ஏதாவது உதவி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து உதவி ஏதாவது பெரியவங்க மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு உதவி வந்து உங்க குடும்ப குடும்பத்து மூலியமா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். அது பண விஷயமா இருக்கட்டும், இல்லை பொருள் கொடுத்து உதவுவதாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஒரு ஒரு உதவி வந்து உங்கள் குடும்பத்து மூலமா கிடைக்கும். சப்போஸ் இந்த உறவுகள் மூலியமா, அதாவது அண்ணன் தம்பி, இல்லை அக்கா தங்கச்சி, அஹ் அக்கா தம்பி, அக்கா அண்ணன், ஸோ இது மாதிரி உறவுகள் கூட பிறந்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? கூட பிறந்தவங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தீருங்க. இந்த மாதத்துக்குள்ள கண்டிப்பாக அது வந்து தீரும். சின்ன சில சின்ன மன கசப்புகள் இருக்கலாம். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளால ஏதாவது ஒன்று இருக்கலாம். அக்கா தம்பிக்காக இருக்கலாம், இல்லை அண்ணன் தங்கச்சிக்காக இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து இந்த மாதம் வந்து மனக்கசப்பு வந்து நீங்கும், ஒரு தீ தீர்வு கிடைக்கும் அவங்க. ஸோ மற்றபடி அந்த ஒ- அதான் அந்த வேலை நிமித்தமாக சில வெளியே அங்கங்கே அலையிற மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல், வெளியே போய் அங்கங்கே சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். ஸோ இதனால வந்து மற்றபடி உடல் நலத்துக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இது மட்டும் அஹ் கொஞ்சம் பார்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு டைம் கிடைச்சா வீட்டில் வந்து கொஞ்சம் தியானம் இது மாதிரி ஏதாவது செய்யுங்க. ஸோ இங்கே பரி பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் சனி பகவானுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு நீங்கள் வந்து வீட்டில இருந்து கூட பண்ணலாம். நீங்கள் சனி பகவான் கோயிலுக்கு தான் போயிட்டு இது நீங்கள் வந்து பண்ணணும் இல்லை, வீட்டில இருந்தே சனி பகவான் நினச்சிட்டு நீங்கள் ஒரு ஒரு சூடமோ ஒரு பத்து குச்சியோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வீட்டில இருந்தே வந்து ஒரு ச- சனி பகவானுக்கு வந்து ஒரு பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தாட்டி போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில ஒரு பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ பல நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ அது அங்கே வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைய இருக்கிறதுனால நான் அதை சொல்கிறேன். நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு டைம் கிடைச்சா அதை வந்து போயிட்டு வாங்க. ஸோ இந்த மாதம் பொதுவான ஒரு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, பதினொன்று, பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தி ஒம்பது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பொதுவான ஒரு நல்ல நாட்களாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க. உங்கள் ராசிக்கான ஆகஸ்ட் மாதம் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல நேரமாக இருக்குது. பொதுவான நல்ல நேரம். உங்கள் ராசிக்கான பொதுவான ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல நேரமாக இருக்கிறது வந்து இந்த இந்த நேரத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை நல்ல நேரத்தில் ஏதாவது கேட்கணும், ஏதாவது சைன் பண்ணணும் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து இந்த டைம் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ வருமானத்துலேயும் வந்து ஒரு இன்க்ரீஸான ஒரு மாதமாக இருக்கும். ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் அப்படின்னு ஒரு மா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமையும். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றி, வணக்கம்.